கோவை சூலூர் பகுதியில் பள்ளி மாணவிகளுக்கு கபடி பயிற்சி அளிக்க அமர்த்தப்பட்ட பயிற்சியாளர் அருண்குமார் என்பவர் மீது பாலியல் சீண்டல் புகார் எழுந்ததால் போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பாதிக்கப்பட்ட மாணவிகளின் பெற்றோரிடம் புகாரை பெற்ற போலீசார் கைது செய்வார்கள் என்ற அச்சத்தில் அதிக அளவில் அருண்குமார் மது அருந்தியதாக கூறப்படுகிறது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவரை சிகிச்சை முடிந்த பிறகு கைது செய்ய போலீசார் திட்டமிட்டுள்ளனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.